பிரிட்டிஷ் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் உப்புக்கு வரி போட்டாங்க. உப்பு பயன்படுத்தணும்னா, உப்பு வாங்கணும் அப்படின்னா வரி கட்டணும். இது என்னடா அநியாயமாக இருக்குது, நம்ம கடலில் விளையிறக்கூடிய உப்பு எப்படி கரிகாய் அவங்கவுங்க தோட்டத்தில் இது பண்ணுறாங்களோ அதை பண்ணுறாங்களோ அது மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கு என்ன வரி கட்டணும்? உப்பெல்லாம் வந்து இலவசமாக கிடைத்த காலகட்டம். அப்படியான காலகட்டத்தில் வரி கட்டணும்னு போனோம். ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது தமிழகம் முழுக்க. அந்த எழுச்சி பாரத நாட்டுடைய எழுச்சி தமிழகத்துக்கு வந்தது. அந்த உப்பு சத்தியாகிரகத்தினுடைய அந்த வேதாரண்யத்தில் நடத்த வேண்டும் என்று முடிவாகுது. அதுக்கு தலைவராக ராஜாஜி அவர்கள் பொறுப்பேற்கிறார்கள். அங்கே தண்டியில் காந்தி, இங்கே ராஜாஜி. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துக்கு தளபதியாக இருந்தவர் யார் தெரியுமா? அவர் தான் ஐயா வேதரத்னம் பிள்ளை அவர்கள். சர்தார் அப்படின்னு பின்னாடி பேர் கிடைக்குது. காரணம் என்ன? சர்தார்னா ஒரு முன்னாடியாக இருக்கக்கூடிய ஒரு தளபதி. அப்படி எப்படி சர்தார் வல்லபாய் பட்டேல் சொல்லுமா, சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தஞ்சை மாகாணத்தினுடைய ஒரு மாநாட்டையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஒரு வேதாரண்யத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடையும் நடத்தி வெற்றிகரமாக நடத்தி சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த மாநாட்டுக்கு வந்தார். இவருடைய அந்த மிகப்பெரிய ஆளுமையை பார்த்து இங்கே தமிழகத்தினுடைய இந்த யாத்திரை, உப்பு சத்தியாகிரக யாத்திரைக்கு இவர்தான் சரியான ஆள் ஒருங்கிணைக்க முடியும்னு முடிவு பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. அதனால் பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் இழந்தவர், சொத்து கித்து எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணிடுறாங்க. மிகப்பெரிய செல்வா அந்த செல்வந்தர். அப்பேற்பட்ட ஐயா சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவர்களுடைய நினைவு தினம் இன்றைக்கு இருபத்தி நாலு எட்டு.